Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஏப்ரல் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும், இன்றைய தினம் ஏப்ரல் நான்காம் தேதி தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்கள்ல இடியுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் பரவலாக மழை பதிவாகியிருக்கு. குறிப்பாக வட மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என மாநிலம் முழுவதுமே பரவலாக மழை பதிவாகியிருக்கு. இதில் அதிகபட்சமாக விருதுந விருதுநகர் மாவட்டம் வெங்கடேஸ்வரபுரத்தில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழையும் மிக கனமழையாக, கோயம்புத்தூர் மாவட்டம் மக்கினம்பட்டியில் பத்து சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்தில் பத்து சென்டிமீட்டர், தஞ்சாவூர் மாவட்டம் எச்சன்கோட்டையில் ஒன்பது சென்டிமீட்டர், ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சிமடம், புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி, தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை, தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம், திருநெல்வேலி மாவட்டம் மூலக்கரப்பட்டி, அரியலூர் மாவட்டம் செந்துறை போன்ற பகுதிகளில் தலா எட்டு சென்டிமீட்டர் மழையும், தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு பகுதியில் ஏழு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. பல்வேறு இடங்கள்ல இரண்டு முதல் ஆறு சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகியிருக்கு. இந்த சூழல்ல தற்போது தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய கடல் பகுதிகளில் புதிய காற்று சுழற்சி உருவாகியிருக்கு. அதே போல தென்னிந்திய பகுதிகளில் வளிமண்டலத்துல காற்றின் போக்கில் வேக மாறுபாடும் ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு திசை காற்றின் ஊடுருவலும் காணப்படுகிறது. இதன் விளைவாக இன்றைய தினமும் தமிழகத்தில் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். முதல்ல பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். மா பிற்பகல் மாலை நேரத்துல தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள், குறிப்பாக நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், காரைக்கால், மயிலாடுதுறை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்களான அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்ல நம்ம எதிர்பார்க்கலாம். இன்று பிற்பகல் மாலை நேரத்துல அது வரைக்கும் வெயில் தான் இருக்கும். மழைப்பொழிவு திடீரென மேகம் சூழ்ந்து இடி மின்னலுடன் கூடிய மழையாக இருக்கக்கூடும் மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்ல. கனமழைக்கான வாய்ப்புகள் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்று மாலை இரவு நள்ளிரவு நேரங்கள்ல, குறிப்பா இன்று மாலை நான்கு மணி முதல் நாளை அதிகாலை நான்கு மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல மேற்கு மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, விருதுநகர், தென்காசி, தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் பல இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழையும் ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவும் இருக்கக்கூடும். இது கோடை மழை என்பதன் காரணமாக மழையின் போது இடி மின்னலின் தாக்கம் சற்று கூடுதலாக இருக்கும். அதன் காரணமாக விவசாயிகளும் கால்நடை வளர்ப்பவர்களும் சற்றே பாதுகாப்பாக இருக்குமாறும் அதே போல மரங்களுக்கு அடியில் நிற்க வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள்ல பிற்பகல் நேரத்துல, குறிப்பா சொல்லணும்னா பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு ஓரிரு இடங்கள்ல பதிவாகக்கூடும். ஈரப்பதம் மிகுந்த கடல் காற்றின் வருகையின் காரணமாக மாலை நான்கு மணி முதல் அதிகாலை நான்கு மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தென் மாவட்டங்கள்ல அடுத்த இரண்டு மூன்று தினங்களுக்கு இந்த இடிமழைக்கான வாய்ப்புகள் தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா மார்ச் மாதத்துல வெப்பநிலை மிகவும் அதிகரித்து காணப்பட்டது. குறிப்பா மதுரை, ஈரோடு, திருப்பூர், கரூர், பரமத்தி, அதே போல திருப்பத்தூர் போன்ற பகுதிகள் எல்லாம் நாற்பது டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை பதிவானதை பார்த்தோம். இந்த சூழல்ல அந்த பகுதிகள் எல்லாம் அடுத்த இரண்டு மூன்று நாட்களுக்கு தினசரி இடிமழைக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. இந்த இடிமழையின் தாக்கம் கிட்டத்தட்ட ஏப்ரல் ஆறாம் தேதி வரைக்கும் தமிழகத்துல தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நாளை முதல் கடலோர மாவட்டங்கள்ல மழையின் தாக்கம் குறைய தொடங்கும். உள் மாவட்டங்கள்ல மழையின் தாக்கம் அதிகரிக்கும். சென்னையை பொறுத்த வரைக்கும் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். சென்னை மற்றும் புறநகர் பகுதியின் ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பு பிற்பகல் நேரத்துல. நன்றி.